ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் சட்டமன்ற தொகுதி பல்லூர் ஊராட்சி. இந்த பல்லூர் ஊராட்சியிலே இருக்கக்கூடிய பணப்பாக்கம், சின்னம்மாப்பேட்டை, தக்கோலம் மாவட்ட முக்கிய சாலை நெடுஞ்சாலை. இந்த நெடுஞ்சாலையிலே இன்றைக்கு இந்த பல்லூர் ஊராட்சியிலே அரக்கோணம் செங்கல்பட்டு ரயில்வே தடம் போய் கொண்டிருக்கிறது. இந்த ரயில்வே தடம் மீட்டர் கேஜாக இருக்கும்போது இந்த சுரங்கப்பாதைக்கு பக்கத்திலேயே ஒரு மீட்டர் கேஜில் அங்கே கேட் இருந்தது, ரயில்வே கேட்டு ரயில்வே கேட்டு இருந்தது மீட்டர் கேஜாக இருக்கும்போது. அதற்கு பிறகு இந்த பக்கத்திலே இன்றைக்கு இந்த பணப்பாக்கம் சின்னம்மாப்பேட்டை தக்கோலம் நெடுஞ்சாலையில் இன்றைக்கு ஒரு சுரங்கப்பாதை, ரயில்வே சுரங்கப்பாதை அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரயில்வே சுரங்கப்பாதை சுரங்கப்பாதையில் கிட்டத்தட்ட நான்கு மாதமாக தண்ணீர், நாலடி தண்ணி. இந்த தண்ணியில் வந்து பெண்கள் போக முடியவில்லை, மோட்டார் சைக்கிள் போக முடியவில்லை, அதே போல் வாகனங்கள் போக முடியவில்லை. இரவில் சுத்தமாக போகவே முடியல. இந்த சுரங்கப்பாதை வழியாக தான் இன்றைக்கு பல்லூரில் இருக்கக்கூடிய வராகி அம்மன் கோயில். அந்த வராகி அம்மன் கோயிலில் ஒரு பிரசித்தி பெற்ற கோயில் அது. மாதம் மாதம் இந்த பஞ்சமிக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பேர் இந்த பொதுமக்கள் வந்து இந்த சுரங்கப்பாதையை கடந்து தான் போனோம். அது மட்டுமல்ல, இன்னும் பத்து கிலோமீட்டரில் இன்றைக்கு சிப்காட்டு, பணப்பாக்கம் சிப்காட்டு, இன்றைக்கு டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் வந்து துவங்க இருக்கிறார்கள். சிப்காட்டு வேற ரெடி ஆகிட்டு இருக்குது. இந்த பக்கத்தில் ஒரு ஏழு கிலோமீட்டரில் பரந்தூர் விமான நிலையம் அமைய இருக்கிறது. ஒரு மிகப்பெரிய பிரதான சாலை, தினந்தோறும் ஆயிரக்கணக்கான வெஹிக்கிள் போகக்கூடிய மாவட்ட முக்கிய சாலை. ஆனால் நான்கு மாதமாக இந்த ரயில்வே சுரங்கப்பாதையில் நான்கு அடி தண்ணீர் தேங்கிக் கொண்டு மக்களே போக முடியல. இங்கே பல்லூர் ஆதிதிராவிட காலனியில் இருக்கக்கூடியவர்கள்லாம் ரேஷன் கடைக்கு போய் நுகர்பொருள் வாங்கணும் சொன்னால் இந்த இதை இந்த சுரங்கப்பாதையை கடந்து தான் போனோம். எல்லோரும் இந்த வழியாக தான் கடந்து போனோம். ஆனால் இன்றைக்கு இந்த சுரங்கப்பாதை பக்கத்திலே விருதசீர் ஆறு போகுது. அந்த விருதசீர் ஆற்றுல தண்ணி போகிறதுனால இங்கே வந்து இந்த சுரங்கப்பாதையில் நீர் சுரந்துக்கிட்டே இருக்குது, நீர் ஊற்று வந்துக்கிட்டே இருக்குது. நம்முடைய ஹைவேஸ் நிர்வாகம் கூட இந்த ஆயில் மோட்டர் வச்சு எடுக்கிறாங்க. ஆனால் அது எடுக்க முடியல, அவங்களால எடுக்க முடியல. அது சுரந்துக்கினே இருக்குது, மண் தண்ணி வந்துக்கினே இருக்குது. அதோட கொஞ்ச நேரம் போடுறாங்க, அப்புறம் நிறுத்திட்டு போயிடுறாங்க. இதனால தினந்தோறும் மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பெண்கள் குறிப்பாக அதில் நடந்து போக முடியல. ஏன்னா நாலடி தண்ணி, அவங்க வேற வழி இல்லாமல் மேலே போய் தண்டவாளத்தை கடந்து போகிறாங்க. மேலே ஏறி தண்டவாளத்தை கடந்து போகிறாங்க. ஏன்னா அந்த தண்ணியில் வந்து அவங்க ஆடையெல்லாம் வந்து தண்ணி நனைஞ்சு போயிடும். அதனால எல்லாம் தண்டவாளத்தை மேலே ஏறி கிராஸ் பண்ணுறாங்க. ரயில் வந்ததுன்னா அவங்க உயிருக்கு ஆபத்து ஏற்படக்கூடிய நிலை ரொம்ப கொடூரமாக இருக்கிறது. ஆகவே இந்த சுரங்கப்பாதையில் இருக்கிற தண்ணி டீவாட்டரிங் பண்ணணும். டீவாட்டரிங் எப்பவுமே தண்ணி இல்லாத அளவுக்கு பண்ணணும். ஏன்னா விருதசீர் ஆறுல தண்ணி போகிற வரைக்கும் இங்கே தண்ணி வந்துனே தான் இருக்கும்.
வந்துக்கிட்டே தான்.
கிட்டத்தட்ட நாலு மாதமாக இங்கே தண்ணி வந்துக்கின்னு தான் இருக்குது. இந்த சுரங்கப்பாதையில் தண்ணி வந்துன்னு தான் இருக்குது. இங்கே வந்து ஆயில் மிஷினில் தண்ணி எடுத்துக்கிட்டு இருந்தா கூட தொடர்ந்து தண்ணி வந்துன்னு தான் இருக்குது. மக்கள் போகவே முடியல, பெண்கள் குறிப்பாக போகவே முடியல.
பள்ளி குழந்தைகள் இப்போ உள்ள போகணும்.
பள்ளி இங்கே வந்து உயர்நிலை பள்ளி வருகிறது.
ஆமாம்,
நம்முடைய பல் பல்லூர் அரசினர் உயர்நிலை பள்ளி இருக்கிறது. இங்கே இருக்கிற குழந்தைங்கள்லாம் வந்து அந்த பள்ளிக்கு போக முடியல, குழந்தைங்க பள்ளிக்கே போக முடியல. நாலடி தண்ணி குழந்தைங்க போச்சுன்னா கண்டிப்பாக உயிருக்கு ஆபத்து ஏற்படும். பள்ளியில வந்து பள்ளி விட்டு வந்தாலும் சரி, போகும்போது பெற்றோருடைய பாதுகாப்பு இல்லாமல் போனால் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ஏதாவது ஆகும். அப்படி இல்லை ரயில்வே ட்ராக் மேலே கொண்டு போகிறாங்க, குழந்தைங்களை கொண்டு போய் மேலே ரயில்வே ட்ராக் மூலியமாக கொண்டு போகிறாங்க. ரயில் அடிக்கடி வர ரயில் வருது. அது மட்டுமல்ல, இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நம்ம கல்லாறுலேருந்து செங்கல்பட்டு வரைக்கும் இரண்டு தடம் ரயில்வே லைன் அமைக்கிறதுக்கு ஆயிரம் கோடி நிதி ஒதுக்கியிருக்கிறாங்க. இன்னும் அந்த பணி வேறு செய்ய போ செய்ய செய்ய இருக்குது. ஆகவே இப்போ நான் நம்முடைய ரயில்வே துறை அதிகாரத்தில் ஏற்கனவே இங்கே வந்து மீட்டர் கேஜாக இருக்கும்போது இங்கே எல்சி ரயில்வே கடவு இருந்தது. இப்போ வந்து ஒரு சுரங்கப்பாதை நீங்கள் அந்த ஸ்டேட் ஹைவேல அமைச்சிருக்கிறீங்க. இங்கே வந்து தண்ணி நாலு மாசமாக நிற்கிது. அது டீ வாட்டரிங் பண்ணோம், தண்ணி சுத்தமாக பண்ணால் ஆட்டோமேட்டிக் சப்மர்ஜிபிள் நீங்கள் ஏன் மோட்டார் வைக்கலன்னு கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க சொன்னால், இது வந்து நாங்கள் சுரங்கப்பாதை அமைக்கலை, நாங்கள் வந்து எங்களுடைய பக்கத்தில் ஆறு இருக்கிறதுனால வாட்டர் சேனல், இது ரயில்வே வாட்டர் சேனல் தான் அமைச்சிருக்கிறோன்னு சொன்னோம். ஒரு ஸ்டேட் ஹைவேல மாவட்ட முக்கிய சாலையில் இன்னைக்கு அமைந்திருக்கக்கூடிய அந்த சுரங்கப்பாதையை அவங்க வந்து அவங்க வந்து கால்வாயின்றாங்க ரயில்வேல, அது கால்வாய், அதனால நாங்கள் வந்து சப்மர்ஜிபிள் மோட்டர் போட முடியாதுன்னு சொல்கிறாங்க. அதனால மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் ரயில்வே நிர்வாகத்தையும் இந்த மாநில நெடுஞ்சாலைத்துறையும் அழைத்து ரெண்டு பேரையும் உட்கார வச்சு இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு காணும். நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்று சொன்னால் இங்கே வந்து டீ டீ வாட்டரிங் பண்ணுறதுக்கு, தண்ணியே இருக்காத அளவுக்கு பண்ணுறதுக்கு ஆட்டோமேட்டிக் சப்மர்ஜிபிள் மோட்ரு செட் பண்ணி உடனுக்குடன் தண்ணியே தேங்காத அளவுக்கு பண்ணாதான் இங்கே இருக்கக்கூடிய பெண்கள், குழந்தைகள், உங்களுடைய போக்குவரத்தில் ஈடுபடுகின்ற வாகனங்கள் எல்லாத்தையும் காப்பாற்ற முடியும். இல்லைன்னா உயிருக்கு ஆபத்து ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் உடனடியாக அந்த ரயில்வே துறை அதிகாரிகளை, நம் மாநில நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளை அழைத்து உட்கார வைத்து அதற்கு ஒரு நிரந்தர தீர்வு கண்டு உடனடியாக டீவாட்டரிங் பண்ணுறதுக்கு ஆட்டோமேட்டிக் சப்மெர்ஜிபிள், இப்போ நம்ம புளியமங்கலத்தை கூட சப்வேல கூட ரயில்வே வச்சிருக்கிறாங்க, அது மாதிரி வைக்கணும். அது மட்டுமல்ல, இந்த மாவட்ட முக்கிய சாலை, மாவட்ட முக்கிய சாலை, அதே போல் இன்றைக்கு கன்னியாகுமரி திருப்பதி கனரக வழித்தட சாலை இணைக்கக்கூடிய சாலை, பரந்தூர் ஏர்போர்ட்டை இணைக்கக்கூடிய சாலை, சிப்காட்டு பணப்பாக்கம் சிப்காட்டு இணைக்கக்கூடிய சாலை, இதுக்கு மிக நிரந்தரமான ஒரு தீர்வு என்னவென்று சொன்னால், இந்த பகுதியிலே பல்லூர் ஊராட்சியில் இருக்கக்கூடிய சுரங்கப்பாதை மீது உயர்மட்ட மேம்பாலம் அமைப்பதற்கு இந்த அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுத்து மேம்பாலம் இங்கே கட்டித்தரணும். அந்த மேம்பாலம் கட்டி தருவதற்குள் இந்த சுரங்கப்பாதையில் இருக்கிற நிறை நீர் தேங்கி இருக்கக்கூடிய அந்த நீரை அகற்றுவதற்கு நிரந்தர தீர்வை மாவட்ட ஆட்சித்தலைவர் அல்ல. இன்றைக்கு இந்த சாலை பணப்பாக்கம் டு பல்லூர் சாலையிலேருந்து கிட்டத்தட்ட திருமால்பூர், நெல்வாய் ஊராட்சி, ஜாகிட்டன்லம், கீழன்பாக்கம் ஊராட்சின்னு கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு கிராமங்களிலிருந்து வரக்கூடிய மக்கள்லாம் இந்த பக்கம் தான் வரணும். சைனாபுரம் கிராமத்து மக்கள் எல்லோரும் இந்த பக்கம் தான் வந்து ரயில் அடிக்கு வரதுனா இந்த வழி தான் வரணும். அதே போல் காஞ்சிபுரம் போகணுன்னாலும் கடந்து போகணுன்னாலும் இந்த வழி தான் பயன்படுத்தணும். ஆகவே இந்த பகுதி மக்கள் எல்லாம் மிக சிரமப்படுறாங்க. அதனால் ஒரு வாரத்திற்குள்ள இதற்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் தீர்வு காணவில்லை என்று சொன்னால் நாங்கள் இந்த இது பகுதியில் இருக்கக்கூடிய நெல்வாய், திருமால்பூர், அதே போல் கீழ்வன்பாக்கம் ஊராட்சி, இந்த பல்லூர் ஊராட்சி, சைனபுரம் ஊராட்சி இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த சாலையை முக்கியமாக பயன்படுத்தக்கூடிய கிராம மக்கள் எல்லாம் இந்த பல்லூர் கிராமத்தில் பல்லூரில் இந்த கன்னியாகுமரி திருப்பதி சாலையில் வந்து கண்டிப்பாக நாங்கள் எல்லாம் சாலை மறியலிலே ஈடுபடுவோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள.